கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை இழுத்துக்கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவோம். ராஜா என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார். நாங்கள் உமக்குள் களிகூர்ந்து மகிழுவோம். திராட்சரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம். உத்தமர்கள் உம்மை நேசிக்கிறார்கள். நாம் இப்போது சாலமோனின் உன்னத பாட்டு புத்தகத்தில் முதலாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். உன்னத பாட்டை பாடியவர் யார்? சாலமோன். அவர் தமது டேஷ் என்னை முத்தமிடுவாராக. வாயின் முத்தங்களால். திராட்சரசத்தை பார்க்கிலும் இன்பமானது எது? அவரது, அதாவது நேசரின் நேசம். இன்பமான வாசனை உள்ளவைகள் எவை? நேசரின் பரிமள தைலங்கள். ஊற்றுண்ட பரிமள தைலமாயிருக்கிறது எது? நேசரின் நாமம். அவரது நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாய் இருக்கிறபடியால் அவரை நேசிப்பவர்கள் யார்? கன்னியர்கள். என்னை இழுத்துக் கொள்ளும், உமக்கு பின்னே டேஷ் ஓடி வருவோம். என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தவர் யார்? ராஜா. ராஜாவுக்குள் களி கூர்ந்து மகிழுகிறவர்கள் யார்? எருசலேமின் குமாரத்திகள். திராட்சரசத்தை பார்க்கிலும் எருசலேமின் குமாரத்திகள் எதை நினைப்பார்கள்? ராஜாவின் நேசத்தை. ராஜாவை நேசிக்கிறவர்கள் யார்?
உத்தமர்கள். கேதாரின் கூடாரங்களும் சாலமோனின் திரைகளும் எப்படிப்பட்ட நிறமாயிருந்தது? கருப்பு. எந்த கூடாரங்கள் கருப்பாக இருந்தது? கேதாரின் கூடாரங்கள். யாருடைய திரைகள் கருப்பாக இருந்தது? சாலமோனின் திரைகள். நான் டேஷ் இருந்தாலும் அழகாயிருக்கிறேன். கருப்பாய். நான் எப்படி இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள் என்று பிரியமானவள் கூறுகிறாள். கருப்பாய். எது தன்மேல் பட்டதினால் பிரியமானவள் கருப்பாயிருக்கிறாள்? வெயில். எருசலேம் குமாரத்தியின் மேல் கோபமாயிருந்தவர்கள் யார்? அவள் தாயின் பிள்ளைகள். எருசலேம் குமாரத்தியை எங்கே காவற்காரியாக வைத்தார்கள்? திராட்சை தோட்டங்களுக்கு. எருசலேம் குமாரத்தி எதை காக்கவில்லை? தன் சொந்த திராட்சை தோட்டத்தை. சோதனை கேள்வி ஒன்று. திராட்சரசத்தை பார்க்கிலும் இன்பமானது எது? ஏ தண்ணீர், பி ஞானம், சி தேன், டி நேசரின் நேசம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எருசலேம் குமாரத்தி தன் நாயகரை எப்படி அழைத்தாள்? என் ஆத்தும நேசர். எருசலேம் குமாரத்தியின் ஆத்தும நேசர் எதை மேய்க்கிறார்? தமது மந்தையை. எருசலேம் குமாரத்தியின் ஆத்தும நேசர் தமது மந்தையை மேய்த்து எப்போது மடக்குகிறார்?
மத்தியானத்தில். ஆத்துமநேசர் தன் மந்தையை மடக்கும் இடத்தை கேட்டவள் யார்? எருசலேம் குமாரத்தி. எருசலேம் குமாரத்தி யாருடைய மந்தைகளின் அருகே அலைந்து திரிகிறவள் போல் இருந்தாள்? ஆத்துமநேசரின் தோழரின் மந்தைகள் அருகே. ஆத்துமநேசர் தன் நாயகியை எப்படி அழைத்தார்? ஸ்திரீகளில் ரூபவதி. ஸ்திரீகளில் ரூபவதி எவைகளை தொடர்ந்து போக வேண்டும்? மந்தையின் காலடிகளை. ஸ்திரீகளில் ரூபவதி எங்கே தன் ஆட்டுக்குட்டிகளை மேய விட வேண்டும்? மேய்ப்பர்களுடைய கூடாரங்கள் அண்டையில். ஸ்திரீகளில் ரூபவதி மேய்ப்பர்களுடைய கூடாரங்கள் அண்டையில் எவைகளை மேய விட வேண்டும்? தன் ஆட்டுக்குட்டிகளை. ஸ்திரீகளில் ரூபவதியே என்பதன் அர்த்தம் என்ன? பெண்களில் பேரழகியே. பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கிறவைகள் எவை? பரிகள். பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கிற பரிகள் பவுஞ்சுக்கு ஒப்பானவள் யார்? ஸ்திரீகளில் ரூபவதி. பரிகள் என்பதன் அர்த்தம் என்ன? குதிரைகள். பவுஞ்சுக்கு என்பதன் அர்த்தம் என்ன? கூட்டத்துக்கு. ஸ்திரீகளில் ரூபவதியின் கன்னங்கள் எவைகள் பூண்டது? ஆபரணாதிகள். ஸ்திரீகளில் ரூபவதியின் கழுத்து எவைகள் பூண்டது?
ஆரங்கள். ஆத்துமநேசர் ஸ்திரீகளில் ரூபவதிக்கு எதை பண்ணுவார்? வெள்ளி பொட்டுகளுள்ள பொன் ஆபரணங்களை. ஸ்திரீகளில் ரூபவதியினுடைய எவை தன் வாசனையை வீசும்? நளத தைலம். ரூபவதியின் நளத தைலம் எப்பொழுது வரை தன் வாசனையை வீசும்? ராஜா தமது பந்தியில் இருக்கும் தனையும். ரூபவதியின் நேசர் அவளின் ஸ்தனங்களின் நடுவில் தங்கும் எதுவாக இருக்கிறார்? வெள்ளை போல செண்டு. சோதனை கேள்வி இரண்டு. நேசரின் நாமம் என்ன? ஏ மருதோன்றி பூங்கொத்து, பி ஊற்றுண்ட திராட்சரசம், சி மென்மையான காற்று, டி ஊற்றுண்ட பரிமள தைலம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். நேசர் என்பதன் அர்த்தம் என்ன? காதலர். ரூபவதியின் நேசர் திராட்சை தோட்டங்களில் முளைக்கும் எதுவாக இருக்கிறார்? மருதோன்றி பூங்கொத்து. ரூபவதியின் நேசர் எந்த ஊர் திராட்சை தோட்டங்களில் முளைக்கும் மருதோன்றி பூங்கொத்து? எங்கேதி. என் பிரியமே நீ டேஷ் நீ டேஷ். ரூபவதி ரூபவதி. ரூபவதியின் கண்கள் எப்படிப்பட்டவைகள்? புறா கண்கள். ரூபவதியின் நேசர் எப்படிப்பட்டவர்? ரூபமுள்ளவர். ரூபவதிக்கு இன்பமானவர் யார்? ரூபவதியின் நேசர். ரூபவதியின் மற்றும் நேசரின் மஞ்சம் எப்படிப்பட்டது?
பசுமையானது. ரூபமுள்ளவர் என்பதன் அர்த்தம் என்ன? அழகுள்ளவர். மஞ்சம் என்பதன் அர்த்தம் என்ன? படுக்கை. ரூபவதியின் வீட்டின் உத்திரங்கள் எம் மரத்தாலானது? கேதுரு மரம். ரூபவதியின் வீட்டின் மச்சு எம் மரத்தாலானது? தேவதாரு மரம். சோதனை கேள்வி மூன்று. எதை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம். ஏ திராட்சரசம், பி வெண்மையான பனி, சி எங்கள் ஜீவன், டி பரிமள தைலம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழி நடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. உங்கள் மூலமாக அநேகர் ஆண்டவரை அறிந்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. அவர் தமது வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுவாராக. உமது நேசம் திராட்சரசத்தை பார்க்கிலும் இன்பமானது. ஆமேன்.